அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு.
என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும்
ம் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும்
என்னோடு இராமற் போனால்
என்னோடு இராமல் போனால்
நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பி.
என்னை வெறுமையாய் அனுப்பியிருப்பீர். ஈசாக்கின் பயபக்திக்குரியவர், அவர் என்னோடு இருந்ததினால் நான் இன்றைக்கு உன் மூலம் அழிக்கப்படாதபடிக்கு பாதுகாக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறார். அவர் என்னோடு இருந்தபடினால் இன்றைக்கு நான் நிறைவுள்ளவனாய் இருக்கிறேன் என்று ஒரு நல்ல சாட்சிங்க. அற்புதமாய் யாக்கோபு சொன்ன சாட்சி. ஈசாக்கின் பயபக்திக்குரியவர். இந்த பயபக்தி இந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? இந்த பயம் இந்த ரெண்டு இடத்துல யூஸ் பண்றாரு. ஒன்று நாற்பத்தி ரெண்டுல, இதே அதிகாரத்தில் ஐம்பத்தி மூணாவது வசனத்திலையும் ரெண்டு இடத்துல அதை பயன்படுத்துவார். இந்த பயம், டெரர், இந்த ரெண்டு ஆங்கில வார்த்தை. இதுக்கு பயங்கரம், பயம் அப்படின்னு அர்த்தங்க. பயங்கரம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, என்ன யாக்கோபு சொல்ல வர்றாருன்னா, ஈசாக்கு ஆண்டவருக்கு பயந்து நடந்ததினால் ஈசாக்கிய தேவன் ஆசீர்வதித்தார். அதே போல நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடந்தால் உங்களையும் ஆசீர்வதிப்பார், நீங்கள் நிறைவுள்ளவர்களா இருப்பீர்கள். அதாங்க ஒரு சாட்சி. எப்படி என் தகப்பன் ஈசாக்கு ஆண்டவருக்கு பயந்து இருந்ததினால் அவர் விதைத்ததை நூறு மடங்கு பலன் கொடுக்க செய்தாரே, பாதுகாத்தாரே, அப்படி நீங்களும் ஆண்டவருக்கு பயந்து நடந்தால் உங்களையும் நடத்துவார் என்கிற அற்புதமான ஒரு சாட்சியை யாக்கோபு சொல்றார். ஈசாக்கின் பயபக்திக்கு உரியவர். இன்னைக்கும் கர்த்தர் தேவ பிள்ளைகளை பார்த்து சொல்கிறார், அவர் உங்களோடு இருக்கிறார், நீங்கள் நிறைவுள்ளவர்களா இருக்கிறீர்கள். உங்களை எந்த சக்தியும் வெறுமையாக்கவே முடியாது, உங்களுக்கு உரியதை எடுக்கவே முடியாது. மனுஷ தந்திரங்களோ சாத்தானுடைய வஞ்சனையோ எதுவும் உங்களை வெறுமையாக்கவே முடியாது. அவர் உங்களோடு இருக்கிறார், நீங்கள் நிறைவுள்ளவர்களா இருப்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.